கருப்பு சவப்பு கரவேட்டி கட்டிப்பாரு ஒரு வாட்டி, கருப்பு சவப்பு கரவேட்டி கட்டிப்பாரு ஒரு வாட்டி. மரியாதை சுய மரியாதை ஏற பூட்டி குப்பனுக்கும் சுப்பனுக்கும் அறிவை சொல்லி தந்ததிந்த வேட்டி.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் சென்னைக்கான குடிநீர் ஆதாரம், சென்னைக்கான ஒரு குடிநீர் தேக்கத்தை சென்னைக்கு கொண்டு வர வேண்டும் என்று முடிவெடுத்து 5 நீர்த்தேக்கங்கள் இருக்கிற நிலையில் 6வது நீர்த்தேக்கமாய் தமிழ்நாட்டில் 6வது முறையாய் முதலமைச்சராக வந்திருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்றைக்கு ஒரு புதிய நீர்த்தேக்கத்தை அறிவித்திருக்கிறார். 4375 ஏக்கர் பரப்பில் 350 கோடி ரூபாய் செலவில் ஒரு பெரிய ஏரி ஒன்று, நீர்த்தேக்கம் ஒன்று உருவாக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். பக்கத்தில் இருக்கிற திருப்போரூர் வட்டத்தில் OMR-உம் ECR-உம் இணைகிற இடத்தில் ஒரு நீர்த்தேக்கம் உண்டாக்கப்படவிருக்கிறது. இன்னும் ஒரு 500-600 ஆண்டுகள் கழித்து சொல்லுவார்கள், திருப்போரூர் வட்டாரத்தில் 4375 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட நீர்த்தேக்கத்தை உண்டாக்கிய மன்னன், புகழ்மிக்க மன்னன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதன் என்று பாராட்டும் நிலை ஒரு காலத்தில் வரவிருக்கிறது. எனவே அத்தகைய மாமனிதருக்குத்தான் இன்றைக்கு நாம் பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு வழங்கிய பொழுது உலகமே உற்று பார்த்ததோ, அதை போல கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்னால் நீதி கட்சியை சேர்ந்த பிட்டி தியாகராயர் மதிய உணவு வழங்கிய போது உலகமே உற்று பார்த்தது. என்னது, மெட்ராஸ் ஸ்டேட்ல மத்தியான சாப்பாடு போட்டு பள்ளிக்கூடம் நடத்துறாங்களா அப்படின்னு. அதுதான் பின்னாளில் பெரியாரால் ஊக்குவிக்கப்பட்டது. பெரியார் கல்வி என்பது ஒடுக்கப்பட்டவரை போல பெண்களுக்கும் மிக முக்கியம்னு பேசின ஒருத்தர் பெரியார். பொய்ச்சிரிப்பும் புரட்டும் உலகம் நிலவும் உலகில் நம் வாழ்க்கை பாதை நேராக இருக்க வேண்டுமெனில் கல்வியை தவிர வேறு வழி இல்லை, கல்வியை தவிர வேறு கதி இல்லைங்கிறார் அண்ணா. அண்ணாவின் தொடர்ச்சியாக வந்த கலைஞர் அதை அழுத்தி பிடித்துக் கொள்கிறார். படிக்காத ஒருவர் சாதித்தார் என்று யாரையாவது காட்டினால் படித்ததனால் சாதித்த லட்சம் பேரை நம்மால் காட்ட முடியும். படிக்காமல் ஒருத்தர் சாதித்தார் என்று சொல்வது நம்மளை சூழ்ச்சி வலையில் சிக்க வைப்பது, இவனெல்லாம் படித்து விட்டானே என்ற எரிச்சலில் சொல்வது. அதனால் படியுங்கள் படியுங்கள் படியுங்கள்னாரு தலைவர் ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் அவர்கள் படியுங்கள் படியுங்கள் சொன்னது எங்கிருந்து வருது? நீதி கட்சியிலிருந்து வருது. அப்ப கிட்டத்தட்ட 100 ஆண்டு காலமாக ஒரு மாநிலம் படிப்பதை பற்றியே கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறது. நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நினைச்சாரு, தாலிக்கா தங்கம் கொடுக்கிறது, இந்த பொம்பளை பிள்ளையிலேயே தங்கமா மாத்தணும், எப்படி மாத்துறது இல்லையா? ஒரு தடவை 1 கிராம் தங்கம், 1 பவுன் தங்கம் என்ன போறோம்? ஒரு பொம்பளை பிள்ளை நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போய் நல்லா இருந்தா அந்த பொண்ணு எத்தனை பவுன் தங்கம் வேணாலும் வாங்கிக்கும். அப்ப 6வதுல இருந்து 12வது வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சா அந்த பெண்களுக்கு எவ்வளவு படிச்சாலும், எவ்வளவு நாளைக்கு படிச்சாலும் படிப்பு முடியும் காலம் வரை மாதம் 1000 ரூபாய் நான் அறிவித்த ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். அரசு பள்ளியில் 6வதுல இருந்து 12வது வரை படிச்சவங்களுக்கு தான் மாதம் 1000 ரூபாய்ன்னு சொன்ன முதலமைச்சர், அரசு உதவி பெறும் பள்ளி இருக்கு இல்லையா, அந்த பிள்ளையெல்லாம் வேடிக்கை பார்த்து இல்லையா, அந்த பிள்ளையெல்லாம் வேடிக்கை பார்க்குது, ஒரு கவலத்தை அந்த பிள்ளைக்கு ஊட்டுண்டா அந்த பிள்ளைகளுக்கு மாசம் 1000 ரூபாய் பொம்பளை புள்ள எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் பரவாயில்ல கூடு அப்படின்னு. என்னங்க, நீங்க பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்க, நாங்க என்ன செஞ்சோம்? அதுக்கு மட்டும் புதுமை பெண் திட்டம்னா நாங்க ஆள் இல்லையா, வாங்க அப்படின்னு தமிழ் புதல்வன் ஒரு பேர் வச்சு போன ஆகஸ்ட்ல இருந்து ஆம்பளை பிள்ளைக்கும் 1000 ரூபா அப்படி படிக்க வச்சதுனால இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு, இந்த திராவிட மாடல் நாயகர் ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்கள் படிப்பின் எண்ணிக்கையில் 35 விழுக்காடு கூடியிருக்கிறது. 100க்கு 30 பேர் படிச்சாங்கன்னா இப்ப 50 பேர் படிக்கிறாங்க. இது கூடியதற்கான காரணம் அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக கொடுத்த 1000 ரூபாய். 3.5 லட்சம் பெண்கள் அதிகமாக படிக்கிறாங்க, 2 லட்சம் ஆண்கள் படிக்கிறாங்க. தொடர்ச்சியாக அவரை வாழ்த்துவோம், வாழ்த்துவதில் மகிழ்வோம். வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.